நண்பர்களே பாருங்க, இது அந்திமல்லி கிழங்கோட என ஒரு சகோதரி எடுத்து வந்தாங்க. பாருங்க, கிழங்கோட வந்திருக்காங்க. இது அந்திமல்லி விதைகள் இந்த ஊர் மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க வந்திருக்கிறோம். மாலை மந்தாரை, அந்திமல்லி, நாலு மணி, அஞ்சு மணி, ஒவ்வொரு ஊருக்கும் இந்த பிளான்ட்டுக்கு பல பெயர்கள் வச்சுருக்காங்க. நான் இதை பதிவு போட்ட அப்புறம் அப்புறம் எனக்கு சமீபத்தில் ஒரு லேடி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க கர்நாடகாலேருந்து. சோத்திரம் சோத்திரம் சோத்திரப்பான்னு சொல்லிட்டு தொடங்கினாங்க. தொடங்கி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக என் மார்பகத்தில் கட்டி இருந்துச்சு, வாங்கி பண்ணி வச்சுருக்கேன், அதை பார்த்து தான் நான் இதை யூஸ் பண்ணேன். பதினஞ்சு நாளையிலே அந்த கட்டி வந்து ஆக்சுவலாக வெளிப்புறமாக தான் இருந்திருக்கு, அது தீர்ந்துச்சு. அந்த மாதிரி கம ஓப்பனாக பேசினாங்க. நிறைய மக்கள் என்ன கமெண்ட் பண்ணாங்க. இந்த அந்திமல்லி வந்து வெள்ளை தொலி இருக்கிற உடம்புல அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு இலை இல்லை ரெண்டு இலை தான் யூஸ் பண்ணணும். என்ன மாதிரி சாக்லேட் கலரில் இருக்கிற உடம்புல நீங்கள் நிறைய தேய்க்கலாம். இப்போ இந்த பனை ஏரியெல்லாம் கீழே விழுறவங்களுக்கு அந்த முட்டிலெல்லாம் இவ்வளோ பெரிய கட்டியாக இருக்கும். அது எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு இருந்துச்சு, தீர்ந்துச்சு. அதுக்கு வந்து இதுக்கு கிழங்கை நீங்கள் அரைச்சி தேய்க்கணும். இந்த கிழங்கு ஆக்சுவலாக சாப்பிடலாம். நான் மண்ணோட திங்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது நண்பர்களே. இந்த கிழங்கு ஆக்சுவலாக சாப்பிடலாம், நிறைய சாப்பிடக்கூடாது. இந்த ஒரு கிழங்கெல்லாம் சாப்பிடலாம். இது என்ன செய்யணும்னா உங்களுக்கு வாய் முதல் மலக்குடல் வரை உடம்பு அப்படியே பரிசுத்தம் பண்ணணும். நாட்டு சுத்தம், சுத்தம் வேறு பரிசுத்தம் வேறு பண்ணக்கூடிய சக்தி உடையது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, சாப்பிட்ட அப்புறம் நல்லா வாயில் நமைச்சல் வரும். அது ஏன் வருதுன்னா அளவுக்கு அதிகமான சக்தியான ஒரு உணவு இதில் இருக்குது. அதாவது என் பாடி தாங்கக்கூடிய சக்தியை விடவும் அளவுக்கு அதிகமான உணவு இருக்கிறதுனால தான் அந்த ப்ராப்ளம் வருது. ஆனால் இதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா சப்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
கொள்ளக்கூடிய
அதனால் இந்த அந்தி மல்லியம் வந்து எல்லா வீட்லேயும் நிற்க வேண்டிய ஒரு மூலிகை. அந்த விதைகள் மக்களுக்கு இலவசமாக கொடுக்க வந்திருக்கிறோம். இதில் எட்டு விதமான கலரில் பூக்கக்கூடியது இருக்குது.
முன்னாடி நான் மரவள்ளி கிழங்கு பயிர்
சரிங்களா? இதை வாங்கி பயன்படுத்துங்கள்.
தண்ணி.